மச்சான்.
ஓ மச்சான்,
HELLO MACHAN.
என்ன நல்லமா? ஓம்.
நல்ல மச்சான்.
ஆ என்ன வாங்க. ஆ என்ன ஆகுது? இது எந்த ஊராமு?
கல்முனையா?
கல்முனையா பாத்து மச்சான். இது எந்த ஊராமுது?
உங்களை டிக்டாக் நான் பாக்குறேன்.
ஆ பாக்குறதா?
உங்களை டிக்டாக் நான் பாக்குறேன்.
நல்லா படிக்கணுமா?
உங்களுக்கு லைக்கும் போடுறேன்.
ஆ லைக் போடுங்க. பரவாயில்ல, நாங்க இங்க பேட்டி எடுக்கமா. ஓகே, இது எந்த ஊராமுது?
கல்முனை மச்சான்.
அப்ப அது என்ன?
ஏ சந்தான நினைக்கிறவன் மச்சான்.
அப்ப அது என்ன?
ஏ அமனா டேன் மச்சான்.
அப்ப இஞ்சால என்ன?
இது சர்வாந்த கூல் பார் மச்சான்.
அப்ப அது என்ன?
அது சர்வாந்த கூல் மச்சான்.
அப்ப அது என்ன?
அது சர்வாந்த கூல் மலர் பார்.
அப்ப இது என்ன கிடையாது?
இது ஏ ஆறு டேன்ஸ் மச்சான்.
என்ன போதும் தெரியுமா?
ஒப்பர் போகுதா?
அண்ணா பாத்தீங்களா ஒப்பர் போகுதான் சொல்றாரு. அஞ்சு நாள் இல்லாட்டி ஆறு நாள் ஒப்பர் போகுதான். நாளைக்கு வெள்ளிக்கிழமையே ஆஹ் பதிமூணாம் தேதி இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஆறு நாள் இல்லாட்டி புதன்கிழமை வரையும் ஒப்பர் போகுதான். சரியா? சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு டிஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. அஞ்சு ஷர்ட்டு, அரைக்கை ஷர்ட்டு, புக்கை ஷர்ட்டு எல்லாம் விதவிதமா போட்டிருக்காங்க மச்சான். நம்ம ஏஆர் டெக்ஸ்ல கவுனெல்லாம் இருக்கு மச்சான். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா போன கவுன் இப்ப ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா போகுதான். தொங்குதோ, நல்ல பல பல கலர் தொங்குதோ. போமா வாங்க மச்சான்.
ஓமே உள்ளுக்கு
இது ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு ஷர்ட் இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு நாலு ஷர்ட் இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ஷர்ட் இருக்கு.
ஆ சரி மச்சான் சொல்லுங்க. ஆ
அதாவது ஃபுல்லா இல்ல மச்சான், அஞ்சு நாளைக்கு தான் போட்டிருக்காங்க.
ஏன் மச்சான் அஞ்சு நாள்?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை இருந்து புதன்கிழமை வரையுமா, அதாவது நாளைக்கு பதிமூணு இருந்து பதினெட்டு வரைக்கும் போட்டிருக்காங்க மச்சான்.
ஆ ஆ
ஸ்பெஷல் ஓவர், ஸ்பெஷல் ஓவர்.
ஒரு பத்து நாள் ஆக்கையில மச்சான்?
ஆ பத்து நாள் ஆக்குனா கட்டுப்படி ஆகாம மச்சான்.
ஒரு பத்து நாள் ஆக்கையிலதா?
ஆ ஓ இதா பார்த்துட்டு இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, டிஷர்ட்டும் இருக்கு.
ஆ அஞ்சு நாளைக்கு தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஆ டிஷர்ட் மிதிக்கணும் மச்சான்.
ஓ சகலம் இருக்கு மச்சான், குமிச்சு வச்சிருக்காங்க. ஆனா வீடியோல பாக்குற துணியை தான் நீங்க எடுக்கணும், சரியா?
மெல் மீது எடுக்கலாம்.
ஆ ஏன்டா இப்ப காரணம்.
வீடியோல இவர் வருவாரா மச்சான்?
ஆ வேறு வருவாரு, கட்டாயம் வருவாரு மச்சான்.
கரெக்டா வருவார். எடுக்கிற எடுக்க பார்த்தா வருவார்.
வருவாரு வருவாரு. வாங்க மச்சான். மலிவு மலிவு மலிவு. நான் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? நான் போட்டிருக்காங்க. என்ன ஆகுது?
பிக் பிக்
என்னவா இது?
விஐக்கு ஓப்பர் ரெண்டு ஓட்டிக்காராமே.
என்னவா மச்சான் இது?
இது ஓப்பரா மச்சான்?
ஓமா
ஓப்பரா ஐயாயிரம் ரூபாய்க்கு நாலு இருக்கு, அஞ்சு இருக்கு, நான் மூணு இருக்கு, நல்ல ஷர்ட்டுகள் இருக்கு. வேணுமே
எடுக்கத்தானே மச்சான், உங்களுக்கா வேண்டிய அதை எடுக்கத்தானே வேணும்.
எடுக்கணும் எடுக்கணும். நம்ம வீடியோ பார்த்தா அதே பார்த்து எடுத்து வந்து சொன்னா சட்டப்படியா கிடைக்குமா தெரியும். பெக்கி டிஷர்ட் சாக்குமா இருக்கு பாத்தீங்களா? நல்ல துணியல் மச்சான், நல்ல டிஷர்ட் பார்த்தா எடுக்கலாம் நீங்க. இது வந்து மச்சான் பழைய விலை ஒன்று ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மச்சான். இப்போ ஒவ்வொருக்கா போட்டிக்காரு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயா சட்டப்படியா மச்சான். அதை போல நீங்க மூணு எடுத்தா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் போட்டு தருவார் மச்சான். ஒவ்வொருக்கா அஞ்சு நாள் தான் இதுக்கு மச்சான். பெக்கி டிஷர்ட் அடுத்து பாருங்க மச்சான், டிஷர்ட் பட்டை கழுத்தான் இது வந்து மச்சான் ஜோடி எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறு, நாலு எடுத்தா மூவாயிரம், ஒன்று எடுத்தா எழுநூத்தி ஐம்பது. பார்த்து எடுக்கலாம் மச்சான். அஞ்சு நாள் தானா இருக்கான், அதுக்கிடையில எடுத்துருவானுமா சரியா? அப்புறம் பழைய விலைக்கு போயிடும். என்னவாம் சின்ன சேட்டான் சின்ன பிள்ளைகளுக்காக சரியா மச்சான். சின்ன பொடியனால் அதாவது பத்து வயதுல இருந்து பதினஞ்சு வரையும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நாலு ஷர்ட் மச்சான். பாருங்க புல்கை ஷர்ட் ஐயாயிரம் ரூபாய்க்கு நாலு ஷர்ட்டாம். இது மூணு வயசுல இருந்து எட்டு வரைக்கும் போடலாம், ஏழு வரைக்கும் போடலாம், ஆறும் போடலாம் மச்சான். ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு. பாருங்க கலர ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு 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 நாள் தான் மச்சான் இருக்கு. அதுவும் ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சாம் புல்கை ஷர்ட்டாம். இதுல அரைக்கை ஷர்ட் இருக்கு மச்சான். என்ன ஆஹ் சட்டப்படியா வாங்க வந்து எடுக்கலாம். புல்கை ஷர்ட் மச்சான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணாம் மச்சான். நல்ல புல்கை பார்த்து எடுக்கலாம். அதே மாதிரி அரைக்கையிலையும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு இருக்கு மச்சான். ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு. அஞ்சு நாளைக்கு தான் மச்சான் இந்த ஒவ்வொரு ஓட்டிக்காங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு. பாருங்க மச்சான், இது என்ன புள்ளி புள்ளி மாதிரிக்கு முன்னுக்கு பட்டுனாம். என்ன ஓப்பன் ஆமாது? ஓப்பனா மச்சான், ஃபுல் ஓப்பனாம். பார்த்தா தெரியும். இதுவும் ஒரு சட்டை தானா மச்சான். இது வந்து ஒரு சட்டை பழைய விலை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இப்போ ஒவ்வொருக்காக போட்டுக்காங்க மச்சான். ஒன்று எடுத்தா ஆயிரமா அந்த தொங்க விட்டுருக்கான் பாருங்க. புள்ளி புள்ளியாம் வேற வேற கலர்கள் இருக்கு, எடுக்கலாம். சிவப்பு இருக்கு, நீலம் இருக்கு, மஞ்சள் இருக்கு. ஆயிரம் ரூபா மச்சான் ஒவ்வொரு அஞ்சு நாளாம். இந்த பாரு ஜம்பர ஆ தெரியுதே, மஞ்சளா நீளமா அங்கால கருப்பா. ஆயிரம் ரூபாய்க்கு வித்த ஜம்பர் மச்சான் எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா. பார்த்து பார்த்து எடுக்கலாம். நிறைய கலர்கள் இருக்கு மச்சான், எடுக்கலாம். சின்ன பொடியனுங்களுக்கு இருக்கு மச்சான், சின்ன சைஸ்ல இருந்து. இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வித்த ஜம்பர் மச்சான், வித்த ஜம்பர் மச்சான் அறுநூறு ரூபா. பாத்தீங்களா, அறுநூறு ரூபா எடுக்கலாம். நீங்க கூட எடுத்தாலும் குறைச்சி தருவாரு மச்சான். இது வந்து குறைச்சி தராருன்னு தெரியாது, ஒவ்வொரு தான் போட்டிக்கிறாரு அஞ்சு நாளைக்கு. இது அறுநூறு ரூபா. பெரிய ஜம்பர் வந்து எழுநூறு ரூபா. சரியா மச்சான்? ஆயிரம் ரூபாய்க்கு வித்த ஜம்பர் எல்லாம் இந்த அடுக்கி வச்சிருக்காராம். இன்னும் கிட்டக்கா நிறைய தேவையான ஆக்கள் எடுக்கலாமா? சரியா மச்சான்? பிள்ளைகளுக்கு கவுனா இதில் பாருங்க அடுக்கி வச்சிருக்காங்களா மச்சான். ஒன்று எடுத்தா பழைய விலை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. இப்ப ஒவ்வொருக்கா போட்டியாரு மச்சான். ஒன்றுக்கு ஆயிரத்தி அஞ்சூறா, ரெண்டுக்கு மூவாயிரமா, நாலுக்கு ஆறாயிரமா. சின்ன பிள்ளைகளுக்காக மச்சான் பாருங்க. இந்த பழைய விலை ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாடா, இப்ப வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா போகுது மச்சான். ரெண்டு எடுத்தா ஆயிரத்தி அஞ்சூறு, மூணு எடுத்தா நாலு எடுத்தா மூவாயிரம் மச்சான். அஞ்சு நாள் தான் ஓபராம். சரியா மச்சான்? அதுக்கிடையில பழைய விலைக்கு போயிருமா, வாங்கலாம் மக்களே, உஷாரா இருங்களா. என்ன ரவுசராமது ஒட்டன் ரவுசரா மச்சான். இது வந்து இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தாறு வரையும் சைஸ் இருக்கு மச்சான். இது பழைய விலை வந்து மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதா, இப்ப வந்து ரெண்டாயிரமா. அஞ்சு நாளைக்கு தான் மச்சான் போட்டிருக்காங்க. நான் பாருங்களா மேலுக்கு அடிக்கிருக்காங்க. அதே மாதிரி சின்ன பொடியனுக்கு மிதிக்கான், அது ஒரு விலை வேணாம், அதுவும் ஓபர் தானா மச்சான். இதில் பாருங்க அடுக்கி வச்சிருக்காங்க மச்சான். நல்ல கலர்கள் இருக்கு. ரெண்டாயிரம் மச்சான் பழைய விலை போனா மச்சான் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாம். அஞ்சு நாள் தாண்டிச்சு மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிருமா. அதுக்கிடையில வந்தெடுத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா. சுருக்கு கீழே சுருக்கு என்னண்டா மச்சான் பழைய விலை வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுக்கு இப்ப போகுதாம் ஆயிரத்தி அஞ்சூறு. ரெண்டு எடுத்தா மூவாயிரமா. அஞ்சு நாள் தாண்டிச்சு பழைய விலையாம். சரியா மச்சான்? அதுக்குள்ள எடுத்தமண்டா எடுத்துடலாமா ஒவ்வொரு விலை. சரியா மச்சான்? சுருக்கு அவசரம் பிளாசா டெனிமா மச்சான், இந்தியன் தான். இது வந்து பழைய விலை வந்து மச்சான் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இப்போ ஒவ்வொருக்கா போகுது மச்சான் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. பாருங்க, அஞ்சு நாள் தானா இருக்கும். நல்ல மணக்கு தான். இந்தியன் பிளாசா டெனிமா. இது வந்து போத்தலாம் ஏற்கனவே வாங்கினது பப்பாவாம். பதில ரெண்டு வித்தியாசமானது இருக்கு மச்சான். இது வந்து பழைய விலை வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மச்சான். போத்தல் பாருங்க, ஃபுல் டைட்டா அது விரிஞ்சது தானோ. அதை எடுக்கலாம் மச்சான். சட்டப்படி டெனிம் பிளாசா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயாம் எடுக்கலாம். ரெண்டு எடுத்தா ஐயாயிரம் ரூபாயாம். இதுல பெருசும் இருக்கு சின்னனும் இருக்கு. இந்தியன் பாருங்க. ஆ ஷர்ட்டா மச்சான் பாருங்க மச்சான். இது வந்து பதினஞ்சாயிரம் இருந்து பதினாறாயிரம் வரையும் இருக்கு மச்சான். இது வந்து பழைய விலை வந்து ரெண்டாயிரமா, இப்ப வந்து மச்சான் ஒன்றுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாயா மச்சான். இது வந்து புல்கை மிருக்கி அரைக்கை மிருக்கி ஆயிரத்தி இருநூறு ரூபா மச்சான். இப்ப எடுத்து தர மூணு என்னது இன்றைக்கு இல்ல, இது நாளைக்கு.
இது கொஞ்சம் எவ்வளோ விலை குறைச்சி தானே இருக்கு. ஆ
இன்றைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு தான் எடுக்கலாம்.
வெள்ளி
ஓ ஓ நாளைக்கு என்ன செய்யற?
ஆ நாளைக்கா?
ஓனத்தை காய்ச்சி பார்த்து செட் பண்ணி தரியா? ஆ நம்ம கதைச்சா சரி.
சரி ஓகே.
ஆ ஓகே, எத்தனை எடுக்க புரியுது?
நான் ஆறு எடுக்க போகிறேன்.
ஆறா ஆறு ஒன்று தூக்குங்க.
ஓ ம் கொட்டியில் ஆறு கடல்லையே பாவிக்கு தானே.
பொட்டி வேணுமாட்டான் தூக்குங்க. பொட்டி காணுமா? ஆ அப்படின்னு பிரச்சனை இல்லை.
ஆ ரைட் சார்.
அதில் மச்சான் செட் பண்ணி கொடுக்கன். அதே மாதிரி நல்ல உறவுகள் நீங்களும் வாங்க. அஞ்சு நாள் தானா விரிக்காம். அதாவது வெள்ளி இருந்து ஆஹ் நாளைக்கு வெள்ளியாம், அது பதிமூணாம் தேதி புதன்கிழமை வரையும் இருக்கு மச்சான். இந்த மாசம் ஆறாம் மாசம் மாமனே. ம் ஏர்டெக்ஸா மச்சான். அது கல்முனை டவுன்ல இருக்கான். அங்கால பிரைவேட் பஸ் ஸ்டாண்டா அமனா வேங்க அமனே.
ஆமாண்ணே
அதுக்கு எதிர இருக்கு மச்சான். ரெண்டு பக்கம் சர்வத்தா அமனே.
வந்து கடை
இப்ப கத்துனதுக்கு அடிக்குமா சர்வத்து வாங்கி தருவீல?
அடிமை வந்து ஆ ஆம் மோட் போடும்.
ஆ ஆ சொல்லி விடுறாரு பாத்தீங்களா மச்சான்.
ம்
சரியா வரட்டுமே.